இதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம அரைச்ச சத்து மாவு. இப்போ இதை வந்து கஞ்சா எப்படி காசுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இங்க பாருங்கள், இதான் தண்ணி நம்ம அடுப்பில் வச்சுக்கிறோம். இந்த தண்ணியை வந்துட்டு தண்ணி கொதித்த உடனே நம்ம கொஞ்சோண்டு மாவு எடுத்து அந்த மாவு கூட கொஞ்சம் தண்ணி கலக்கி அதுக்கப்புறம் அதை அப்படியே கலந்து நம்ம நல்லா கிளறி விடணும். இந்த மாதிரி நல்லா தண்ணியாக கரைச்சிக்கோங்க. கரைச்சிக்கிட்டிங்கன்னா இதை அப்படியே எடுத்து நம்ம இதில் ஊற்றணும். ஊற்றுனோடனே இதை கொஞ்சம் நல்லா கழுவி ஊற்றிக்கிட்டிங்கன்னா
டெய்லி தேங்காய்
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம வந்து நல்லா இது பண்ணி நல்லா காசணும்.
இடிக்க
அது ரெடி சத்து மாவு. ஃப்ரெண்ட்ஸ், இப்படி கிளறி விட்டுனே இருங்க, இல்லைன்னா வந்துட்டு பொங்கி மொத்தம் கீழே போயிடும். இப்படியே கிளறி விடுங்க. அது வந்து நல்லா திக்னஸாக ஆகும். இது வந்து நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், பெரியவங்களுக்கு கொடுக்கலாம், எல்லாருமே சாப்பிட்லாம். இது வந்து சத்து மாவு தான். இது என்னென்ன போட்டேன்றதை இது போன வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா உங்களுக்கு நல்லா திக்கான பதம் வந்தோடனே உங்களுக்கு நான் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், வந்துச்சு, திக்காயிடுச்சு.
நல்லா திக்காக வரணும்.
இதை விட இன்னும் திக்காக வேணுன்னா நீங்கள் இது பண்ணிக்கோங்க. எனக்கு பாப்பாவுக்கு கொடுக்குறதுக்கு இது போதும், அதனால் ஆஃப் பண்ணிடுறேன்.
இல்லைன்னா குப்பையில் போடும்.
ஓகே, thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
இல்லைன்னா டெலிட் பண்ணிடுங்க.
பாய்.